இந்தியாவில் 2017ஆம் ஆண்டின் தந்தை வழி நன்மை சட்டத்தின்படி பிரசவ காலத்தில் பெண்களுக்கு ஊதியத்துடன் விடுமுறை வழங்குவது போல் குழந்தைகள் பிறந்த நாள் அல்லது தத்தெடுத்த நாளிலிருந்து 3 மாதங்களுக்குள் 15 நாட்கள் வரை தந்தையர்களும் தந்தை வழி விடுப்பு உரிமை எடுக்கலாம் என்று சட்டம் உள்ளது. india pakistan உக்கு இடையே t20 உலகக்கோப்பை போட்டி ஜூன் 9ஆம் தேதி அமெரிக்காவில் நடைபெறவுள்ளது. இப்போட்டிக்கான ticket விலை ரூபாய் 40,000 என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதை வாங்கி சிலர் மறு விற்பனை செய்யும் தளங்களில் விற்பனை செய்கின்றனர். இத்தலங்களில் ticket விலை ரூபாய் 40 லட்சம் முதல் 1,86,00,000 வரை விற்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற சலுகையை பயன்படுத்தி எம்பிக்கள் லஞ்சம் வாங்கி சட்ட பாதுகாப்பை பெறுவதை அனுமதிக்க முடியாது. அவையில் பேச அல்லது வாக்களிக்க எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் லஞ்சம் பெறுவது குற்றம். லஞ்சம் பெற்றவுடன் அவர்களுக்கு சட்ட பாதுகாப்பு நீங்கிவிடும் என்று 7 பேர் கொண்ட உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்துள்ளது. திமுக இருக்காது என்றால் இந்தியாவே இருக்காது. பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோர் தமிழ் மற்றும் தமிழ்நாட்டை வளர்த்தனர். இவற்றை தாண்டி முதல்வர் ஸ்டாலின் இந்தியாவை வளர்க்க மோடியிடமிருந்து இந்தியாவை காப்பாற்ற முயற்சி எடுத்து வருகிறார். திமுக கூட்டணி வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைத்தால் பிரதமர் மோடி சிறைக்கு சென்று விடுவார் என்று திமுக எம்பி ராசா எச்சரிக்கை விடுத்துள்ளார். அரசு செயல்படுத்தும் மக்கள் நலத் திட்டங்கள் மக்களை சென்றடைகிறதா என்பதை கண்டறிய மக்களின் கருத்துக்களை அறிந்து கொள்வதற்காக நீங்கள் நலமா திட்டம் மார்ச் 6ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இதன் மூலம் ஆட்சியர்கள், அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சராகிய நான் நேரடியாக மக்களை சந்திக்க இருக்கிறேன் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சின்னம் கேட்டு விண்ணப்பிக்கும் நேரத்தில் வெள்ள நிவாரண பணிகள் இருந்ததால் கரும்பு விவசாயி சின்னத்திற்கு விண்ணப்பிக்காமல் விட்டுவிட்டேன். இதை வைத்து அரசியலில் முழிக்க நினைக்கின்றனர் சிலர் என்று சீமான் கூறுகிறார்.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலி இந்த வாரம் அறிமுகம் செய்யப்படும் என தகவல். திருப்பதி லட்டு பிரசாதத்தின் விலையை குறைக்க முடியாது, தேவஸ்தானம் திட்டவட்டம். குழந்தைகள் கடத்தல் என்ற வதந்திகளை பரப்புபவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை மாநகர ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் எச்சரிக்கை. பிரேசில் பெண்ணுக்கு நேர்ந்த கொடூரம் தேசத்தின் அவமானம், அமைச்சர் மனோ தங்கராஜ் கண்டனம். விஜய் நடிக்கும் தி கோட் படத்தின் வெளியிடும் உரிமையை பிரபல நெட்ஃபிளிக்ஸ் OTT தளம் கைப்பற்றியுள்ளதாக தற்போது தகவல்.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், நெருங்கிய உறவினர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவார். ரிஷபம், வேலை செய்யும் இடத்தில் நல்ல மரியாதை பாராட்டு கிடைக்கும். மிதுனம், உங்கள் முயற்சியால் முன்னுக்கு வரும் வாய்ப்பு. கடகம், கோபத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் தேவையற்ற விவாதங்கள் ஏற்படும். சிம்மம், வியாபாரத்தை அதிகரிக்க முதலீடுகள் கிடைக்கும். கன்னி, வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைப்பதால் மகிழ்ச்சி. துலாம், உடல் ஆரோக்கியத்தில் மிக முக்கியம் என்பதை உணருங்கள். விருச்சிகம், புதிய நண்பர்கள் மூலம் தொழிலில் மேம்படுவீர்கள். தனுஷு, வேண்டாம் என்று நினைத்து செய்த காரியம் கூட வெற்றி கிடைக்கும்.
மகரம், எந்த காரியத்தை செய்ய நினைத்தாலும் குலதெய்வ வழிபாடு செய்யவும். கும்பம், வாகனங்கள் செல்லும் பொழுது கவனம் தேவை. மீனம், வீடு அலுவலகத்தில் நடக்கும் நிகழ்ச்சிகள் மனதுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும்.